ஐயா வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம் ஐயா, நான் DKV ராஜா. சமீபத்தில், அதாவது நேற்று தமிழக வெற்றி கழகம் நடத்திய கரூர் மாநாடு, கரூர் மக்களை சந்திப்போம் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 30க்கும் மேற்பட்ட உறவுகள் உயிரை மாய்த்திருக்கிறார்கள்.
ஆமா.
இது பற்றி என்ன அங்கு நடந்த உண்மை சம்பவம் என்ன, இது தொடர்பாக உங்களுடைய பார்வை எப்படியா இருக்கு?
அதாவது தமிழக வெற்றி கழகம் கரூர்ல ஒரு இந்த மக்கள் சந்திப்பு கூட்டம் வந்து நடத்துறாரு விஜய், அதனுடைய தலைவர்.
தலைவர்
மக்கள் வந்து நிறைய கூட்டம் கூடிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து கொள்கைக்காக கூடுற கூட்டம்னு சொல்ல முடியாது.
ஆ
விஜயை பார்க்கணும், ஒரு நடிகரை பார்க்கணும் அப்படிங்கிற வகையில கூடக்கூடிய ஒரு கூட்டமா இருக்குது.
ஆ
அந்த கூட்டத்துக்கான முன்னேற்பாடுகள் வந்து சரி வர குளறுபடி நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க. அந்த தவெக சார்ந்தவங்களும் சொல்றாங்க, இந்த பகுதியை கொடுத்துருக்கலாம், அந்த பகுதியை கொடுத்துருக்கலாம், கூட்டம் வரும் தெரிஞ்சு வந்து இது போன்ற கூட்டத்தை வந்து கிரௌடை குறைக்கிறதுக்காக அல்லது வந்து வேற பகுதியை கொடுத்துட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் இருக்குது.
திட்டமிடல், இது வந்து திட்டமிடல் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா?
திட்டமிட்ட ஒரு இப்படி ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற வகையில வந்து ஒரு விஷயமே இருக்குது.
ஆ
அதே வகையில வந்து இந்த கூட்டத்துல வந்து சில குழப்பங்கள், கல்வீச்சு போன்ற விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அதனால வந்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. இது குறித்து வந்து ஒரு விரிவான விசாரணை வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
நிச்சயமாய்யா. இது குறித்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் எந்த மாதிரியான கருத்தை வெளியிட்டிருக்கிறார்? இது மக்களுக்கான இது எப்படியா இருக்கு?
அவரு எந்த மாதிரி கருத்தை வெளியிட்டிருக்காருன்னு இது வரைக்கும் தகவல் இல்லை. நேற்று அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு சென்னைக்கு அவரு விமான நிலையத்துல வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல பேசும்போது கூட அவரால் பேச முடியல. அவர் வந்து விரைவா வீட்டுக்கு போறாரு. மக்கள் கேடு கெட்டு போனானே அப்படின்ற கணக்குல வந்து அவர் போறாரு. இது வந்து ஒரு
அவருடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில தான் இந்த மாதிரியான ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் எந்த அடிப்படையில் அவர் அந்த இடத்த விட்டு போறாரு?
ஆமா. அதாவது அது என்ன, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருந்தாங்கன்னா மீண்டும் வந்து மக்கள் கூடுவாங்க, மக்கள் கூட்டத்தை குறைக்கிறதுக்காக அவர் கிளம்பிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது இது வந்து இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இது ஒரு ஒரு கொள்கை கோட்பாடு எதுவுமே இல்லாம ஒரு கூட்டம் கூடுனா அது வந்து அது ஒரு சரியான முறையிலும் அது தீர்மானிக்கப்படலை, அது திட்டமிடப்படலை. ஏதோ ஒண்ணு இவர் பின்புலத்துல வந்து ஏதோ ஒரு இயங்குறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஏதோ ஒரு திட்டமிட்ட சரியா தான் பார்க்க வேண்டியிருக்குது.
இந்த துயர சம்பவம் நடந்து சற்று சிறிது நேரத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த இடத்துல வந்து வந்திருக்காரு. இது எப்படி அவருக்கு அறியப்பட்ட
அதாவது செந்தில் பாலாஜியை விமர்சித்து தான் விஜய் பேசுறாரு அந்த கூட்டத்துல, கடுமையா பேசுறாரு.
அந்த கூட்டத்தில்?
எப்படி வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இதே செந்தில் பாலாஜி வேற கட்சியில இருக்கும்போது அவர் எப்படி பேசினாரு, திமுக வந்த உடனே அவர் எப்படி பேசுறாரு அப்படிங்கிற விதத்தெல்லாம் வந்து சுட்டி காட்டி கடுமையா பேசுறாங்க. இது ஏதோ வந்து ஒரு ஒரு முரணாவே தெரியுது இந்த மாதிரியான பேச்சுக்கள், இந்த மாதிரி இப்ப நடந்த சம்பவங்கள், அப்பாவி உயிர்கள் வந்து பலியாயிருக்குது. இது வந்து அரசும் அந்த கட்சியும் பொறுப்பேற்கணும்.
இர இர ம்.
இதுக்கு 4 பேர் மீது வழக்கு போட்டிருக்காங்க.
ஓ
பொதுச் செயலாளர் ஆனந்த் உட்பட 4 பேர் மீது வழக்கு போட்டிருக்காங்க.
ஓ. வழக்கை தொடுப்பவர்கள் யார்?
39 வழக்கு வந்து காவல்துறை, அதாவது அரசு தானே போடும்.
ஓ.
ஒரு உயிரிழப்புக்கான காரணம் குறித்து விசாரிப்பாங்க.
நிச்சயமா இந்த உயிர் இழப்புக்கு தமிழக அரசு மற்றும் மத்திய அரசு எந்த மாதிரியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கு, என்னென்ன மாதிரியான இது செயல் திட்டங்களை உருவாக்கி இருக்கு?
இது வந்து இந்த மாதிரியான உயிரிழப்பு வந்து எல்லா கட்சிக்கும் ஒரு எடுத்துக்காட்டு தான்.
ம்
அதாவது ஒரு கூட்டங்கள் வந்து பண்ணும்போது அதுக்கு எப்படி திட்டமிடல் பண்ணணும், அது எப்படி கூட்டத்தை வந்து எதற்காக முதல்ல எதுக்காக இப்படி கூடுறாங்க அப்படிங்கிறதும் ஒரு நமக்கு ஒரு புரியாத ஒரு விஷயமாவே இருக்குது. மக்கள் வந்து மக்கள் பிரச்சனை எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு இவ்வளவு கூட்டம் வந்து பார்க்கறதுக்கு ஒரு இது தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு எழுது.
ம். நிச்சயமாய்யா, நிச்சயமாய்யா.
எவ்வளவோ விஷயங்கள் வந்து போராடக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. இப்ப 40 30 பேர் செத்துருக்காங்க, 39 40 பேர் செத்துருக்காங்க அப்படின்னா ஒரு மயிருக்கும் பிரயோஜனம் இல்லை அந்த சாவு.
ஆ.
அதனால என்ன இப்ப யாருக்கு என்ன பலன் கிடைச்சது? ஒண்ணும் கிடையாது.
நிச்சயமா, நிச்சயமாய்யா.
இவங்க எதுக்கு என்ன தியாகம், சுதந்திர போராட்டமா நடத்துனாங்க? சுதந்திரக்காக போய் உயிர் கொடுக்கறது. எவ்வளவு விஷயங்கள் இருக்குது, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது தமிழ்நாட்டுல, நம்ம நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்காக போராடுறதுக்கு இவெல்லாம் முன் வர மாட்டான்.
இல்லையா, இப்போ பார்த்தீங்கன்னா இறந்த அனைவருமே கட்சியோட உறுப்பினர்களா அல்லது சும்மா அந்த மாதிரி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு
இல்ல பார்க்க வந்தவங்க கட்சி உறுப்பினர் எல்லாம் கலந்தா இருக்காங்க. குழந்தைகள்லாம் வந்திருக்காங்க பாருங்க. எவ்வளவு பெரிய ஒரு மன வேதனையா இருக்கு பாருங்க.
பாருங்க. நிச்சயமா.
குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? குழந்தைகளை கூட்டு போய் காமிக்கிறது, விஜய் வராரு பாருங்க அப்படின்னு வந்து குழந்தைய கூட்டிட்டு போய் காமிக்கிறதுக்காக கூட்டு போறான்.
ஆ
எவ்வளவு பெரிய அறிவு கெட்டவங்களா இருக்கிறான் பாருங்க.
ஆ.
எவ்வளவு இவங்கெல்லாம் என்னதான் சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
நிதி உதவி எதுவும் மத்திய மாநில அரசு அறிவித்திருக்கா இறந்த குடும்பங்களுக்கு?
இந்த காலம் நிதி உதவி கொடுக்கணும். அது வந்து நம்ம அது அவங்க வந்து இது ஒரு அசம்பாவிதம், அதாவது அரசனுடைய கோளாறு இருக்கு, திட்டமிடாத ஒரு விஷயமும் இருக்குது இதுல. அதனால வந்து
மக்கள் போக்கு எப்படியா இதுல பார்க்க வேண்டியதா இருக்கு?
மக்கள் வந்து இப்படியான ஒரு இதை வந்து புறக்கணிக்கணும். நம்ம தொடர்ச்சியா வந்து சினிமா கூத்தாடிகள் பின்னாடி வந்து நம்ம போகக்கூடாதுன்னு நம்ம தொடர்ச்சியா பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். அது போனதனுடைய விளைவு இவ்வளவு உயிர் பலி. சித்தாந்த ஒரு கோட்பாடு இருந்து அந்த கோட்பாட்டின் அடிப்படையில வந்து மக்கள் திரளும் பொழுதுதான் அதுல வந்து ஒரு உன்னதமான ஒரு நிலை ஏற்படும். இப்ப வந்து இதை விட அதிகமான கூட்டம் வந்து மெரினா கடற்கரையில கூடுனாங்க ஜல்லிக்கட்டுக்காக.
ம்.
ஒரு அசம்பாவிதம் நடந்ததா?
நடக்கல, நடக்கல.
ஒரு திருட்டு சம்பவம் கூட நடக்கல.
எங்க எவ்வளவு உதவிகள் வந்து அங்க இருந்து பண்ணாங்க, வெளியில இருந்தெல்லாம் பண்ணாங்க. அப்ப இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க ஒரு நோக்கத்தின் அடிப்படையில, ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில, ஒரு உரிமையின் அடிப்படையில வந்து ஒன்றிணைஞ்சிருக்காங்க. இவங்க வந்து ஒரு நடிகரை கூத்தாடிய பார்க்கணும்னு ஒருங்கிணைஞ்சிருக்கிறான். அப்ப இது வந்து இதுக்கும் அதுக்கும் வந்து வேறுபாடு இருக்குது. அப்ப இது போன்ற விஷயங்களை வந்து மக்கள் சிந்தித்து குறைச்சிக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை.
நிச்சயமையா. தொடர்பு
மக்கள் வந்து இது போன்ற கூத்தாடிகள் பின்னாடி போனா இதுதான் நிலைமை அப்படிங்கிறத வந்து மீண்டும் மீண்டும் புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமையா. தொடர்புக்கு நன்றி ஐயா.
மகிழ்ச்சிங்க. நன்றி, வணக்கம்.